Prashant Kishor யாரால் உருவாக்கப்பட்டவர், யாரால் கொண்டு வரப்பட்டவர்? மோடியால் கொண்டு வரப்பட்டவர், மோடியால் உருவாக்கப்பட்டவர், மோடிக்காக இன்னமும் உழைத்துக் கொண்டிருப்பவர். மோடியினுடைய ஸ்லீப்பர் செல்லு தான் Prashant Kishor என்பது அனைவருக்கும் தெரியும். பிஜேபியினுடைய கையால் தான் என்று தெரியும். இந்த நேஷனல் ஆங்கில கோடி மீடியாக்கள் வந்து இதை வந்து ஒரு பெருசா பிரசாந்த் கிஷோரை வந்து ஒரு பெருசா ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இவர்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க.
ப்ரொஜெக்ட் பண்றாங்க இல்லைங்களா?
எலெக்ஷன் கமிஷனுடைய ஓட்டு திருட்டு என்பது பீகாரில் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த ஓட்டு திருட்டின் மூலமாக சில பகுதிகளில் ஓட்டு கூடும், சில பகுதிகளில் ஓட்டு குறையும். இதன் மூலமாக இவிஎம் வைத்து மேனிப்புலேட் செய்து பிஜேபி மீண்டும் வெற்றி பெறும். இந்த முறை நிதிஷ்குமார் தூக்கி அடிக்கப்படுவார், பிஜேபியுடைய முதல்வர் ஆட்சிக்கு அமருவார். இதுதான் வந்து அங்க நடக்க போகுது. மக்கள் தீர்ப்பு வராது, இது வந்து இவிஎம் தீர்ப்பு தான் வரும். எனவே இவிஎம் எலெக்ஷன் கமிஷன் ஓட்சோரி தீர்ப்பு தான் வருமே ஒழிய வேற எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் கருதுகிறேன். Prashant Kishor வந்து பிஜேபியுடைய கையால், எனவே பிஜேபி கூப்பிட்டு ஒழுங்கா இருந்துக்கோ, நீ வந்து விலகிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதனால போயிருப்பாரு. இதெல்லாம் கட்டமைக்கப்பட்ட பிம்பங்க. இடைத்தேர்தலில் ஜெயிக்க முடியாதான், இடைத்தேர்தலில் டெபாசிட் போனவன் எப்படிங்க இருபத்தி மூணு பெர்சன்ட் வாங்குவான்? பொய் சொல்றோமோ பீலா விடுறோமோ, ஆனா மக்கள் நம்புறபடியா பீலா விடணும்டா, அப்பதான்டா ஜெயிக்க முடியும் அப்படின்னு இல்ல. அது மாதிரி வந்து மக்கள் நம்பணும் அப்படின்னா நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம், நாங்க வந்து இது ஒரு லட்சம் கோடி உதவித்தொகை கொடுத்தோம், அதனால மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற இவிஎம் மானிப்புலேட் பண்ணா கூட அது பண்ணாதான் ஜெயிக்க முடியும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
பீகாரினுடைய எலெக்ஷன் சூடு பிடித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் பாஜகவினுடைய அந்த கூட்டணி தொகுதி உடன்பாடு வந்து உறுதியாகிவிட்டது. அதே போல இப்ப இந்தியா கூட்டணியினுடைய அந்த தொகுதி பங்கீடு என்பது இன்னும் முடிவாகாமல் இழுபறியில் வந்து ஈடுபட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. டெல்லியினுடைய தலைமையிலே காங்கிரஸ் கட்சி தற்போது ஆலோசனையிலும் தீவிர ஆலோசனையிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாரு அப்படின்னு கருதப்படக்கூடிய Prashant Kishor, தன்னுடைய ஜன்சுராஜ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய Prashant Kishor அவர்கள் இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து நான் போட்டியிட போவதில்லை அப்படின்னு சொல்லி திடீர்னு வந்து பின்வாங்கி இருக்கிறாரு. ஆஹ் தேஜஸ்வி யாதவ் நிற்கக்கூடிய தொகுதியில அவர் போட்டியிடுவாரு, போட்டியிட்டு அவர் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்லாம் கடந்த காலத்துல செய்திகளை பார்த்தோம். இப்போ இப்படி ஒரு அறிவிப்பை வந்து செஞ்சிருக்கிறாரு.
அ இவருடைய ஸ்டாண்டு, இவர் எடுக்கக்கூடிய மூவ்ஸ் யாருக்கு சாதகம், பாதகம்? இப்போ நேஷனல் மீடியாஸ் முழுக்க முழுக்க ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய விவகாரம் என்பது பீகாரிலே ஓ யார் எட்ஜ்ல இருக்கா? யாரு சற்று முன்னிலையில இருக்கிறாங்க? Prashant Kishor யாருக்கு ப மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார்? அப்படிங்கிற ஒரு விவகாரம் தான் போய்க் கொண்டிருக்கிறது. நீங்கள் பிரசாந்த் கிஷோரினுடைய இந்த சமீபத்திய நடவடிக்கைகளை எப்படி பார்க்கிறீங்க?
Prashant Kishor வந்து எனக்கு முதல்ல இருந்தே ஆரம்பத்துல இருந்தே தெரியும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே Prashant Kishor யாரால் உருவாக்கப்பட்டவர், யாரால் கொண்டு வரப்பட்டவர், மோடியால் கொண்டு வரப்பட்டவர், மோடியால் உருவாக்கப்பட்டவர், மோடிக்காக இன்னமும் உழைத்துக் கொண்டிருப்பவர், மோடியினுடைய ஸ்லீப்பர் செல்லு தான் Prashant Kishor என்பது அனைவருக்கும் தெரியும். பிஜேபியினுடைய கையால் தான் என்று தெரியும். இவர் இன்றைக்கு போட்டியிடு போட்டியிட்டார் என்று சொன்னால் பிஜேபி தோற்றுவிடும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே வந்து மேல இருந்து கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, நீ போட்டியிடாதேன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து இவர் போட்டியை தவிர்த்து போட்டியிட்டால் பிஜேபி அவுட் ஆயிரும் என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கும். எனவே வந்து இவர் பிரிக்கக்கூடிய ஓட்டில் பிஜேபி தோற்றுவிடும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கும். எனவே இவர் வந்து போட்டியிட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பார். அதன் காரணமாக இவர் வந்து விலகி இருப்பார். எனவே இதை வந்து இந்த நேஷனல் ஆங்கில மோடி கோ கோடி மீடியாக்கள் வந்து இதை வந்து ஒரு பெருசா பிரசாந்த் கிஷோரை வந்து ஒரு பெருசா ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இவர்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க.
ப்ரொஜெக்ட் பண்றாங்கங்கிறீங்களா?
ஏற்கனவே இடைத்தேர்தலில் போட்டியிட்டு டெபாசிட் போனவர் தான் இந்த Prashant Kishor.
Prashant Kishor.
இங்கு இன்டலெக்சுவல்ஸ் இன்டலெக்சுவல்ஸா இருப்பவர்களுக்கு இங்கு மதிப்பில்லை. அவர் வந்து அது வந்து இந்த இன்டலெக்சுவலா இருந்து இருந்து இருக்கவங்களுக்கு வந்து செல்வாக்கு இருந்து மதிப்பில்லாம போறதுக்கு காரணம் இன்டலெக்சுவல் பிஜேபியினுடைய பேக்ரவுண்ட்ல வந்தா அவர்களுக்கு மதிப்பு இருக்காது, மக்கள் மத்தியிலே மதிப்பு இருக்காது என்பது தெளிவாக விளங்கி இருக்கிறது என்பது பிரசாந்த் கிஷோருடைய வாபஸ்ல இருந்து தலைதெறிக்க ஓடுவதிலிருந்து தெரிகிறது. வேற ஒன்றும் இதுல வந்து நீங்க புதுசா எல்லாம் கண்டுக்க தேவையில்லை. கூட்டணி குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லா இடத்துலையும் கூட்டணி குழப்பங்கள், சீட்டு கண்டஸ்ட் பண்றதுல குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் தாண்டி கூட்டணிக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி கூட்டணிக்குள்ள ஒரு ஒருமுகத்தன்மையை கொண்டு வந்து எந்த கூட்டணி நிற்கிதோ அந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் மக்கள் மக்கள் சக்தியை வைத்து ஜெயிக்கக்கூடிய நிலை வந்து பீகாரில் ஏற்படாது. நீ யாரைத்தான் நிறுத்தினாலும் சரி, எஸ்ஐடி மூலமா நாற்பத்தி ஏழு லட்சம் அறுபத்தி ஏழு லட்சம் நீக்குனாங்க. அதுல நாற்பத்தி ஏழு லட்சமா குறைச்சிருக்காங்க. நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க. எத்தனையோ பேரை சேர்த்திருக்காங்க, இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை சேர்த்திருக்காங்க. இது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ஓட்டு திருட்டு என்பது பீகாரில் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த ஓட்டு திருட்டின் மூலமாக சில பகுதிகளில் ஓட்டு கூடும், சில பகுதிகளில் ஓட்டு குறையும். இதன் மூலமாக இவிஎம்ஐ வைத்து மேனிப்புலேட் செய்து பிஜேபி மீண்டும் வெற்றி பெறும் என்பது வந்து தெளிவான உண்மை. இந்த முறை Nitish Kumar தூக்கி அடிக்கப்படுவார். பிஜேபியுடைய முதல்வர் ஆட்சிக்கு அமருவார். இதுதான் வந்து அங்க நடக்க போகுது. இதை வந்து நம்ம பார்க்கத்தான் போறோம். பார்த்த பிறகு மக்கள் தீர்ப்பு அங்கு மாற்றி எழுதப்படும். மக்கள் தீர்ப்பு இருந்தால் தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆனால் அங்க மக்கள் தீர்ப்பு வராது. இது வந்து இவிஎம் தீர்ப்பு தான் வரும். எனவே இவிஎம் எலெக்ஷன் கமிஷன் ஓட்சோறு தீர்ப்பு தான் வருமே ஒழிய வேற எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் கருதுகிறேன். எவ்வளவு விழிப்புணர்வோடு இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் இந்த ஓட்சோறு ஓட்டு திருட்டு எவ்வாறு ஹேண்டில் செய்யப்படுகிறது என்பது நமக்கு தெரியும்.
சி வோட்டர்ஸ் கருத்து கணிப்பை நம்ம பார்க்கிறோம். மிக சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பிலே முப்பத்தி ஆறு புள்ளி சம்திங் வந்து தேஜஸ்வி யாதவ் அவர்கள் முதலார் முதல்வராக வேண்டும் என்று மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது என்றும், இருபத்தி மூன்று சதவீதம் Prashant Kishor அவர்களுக்கும் மீதி பன்னிரெண்டு பதிமூன்று சதவீதம் தான் வந்து நிதிஷ்குமாருக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இதுல வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சதவீதத்தை பிரசாந்த் கிஷோருக்கு வழங்கி இருக்கிறது ஒரு தனியார் ஊடகம். அ ஒரு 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 டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாரு. இவர் எடுக்கக்கூடிய வாக்குகள் நிச்சயமாக பிரதான கட்சிகளுக்கு ஒரு மெஜாரிட்டி இழக்கக்கூடிய, வலுவிழக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தும் என்பது போல ஒரு கருத்து கணிப்புகள்லாம் வரும் பொழுது, இவர் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள் என்று சொன்னால் அது எப்படி புரிந்து கொள்வது?
இருபத்தி மூணு சதவீதம் Prashant Kishor எடுத்துட்டா அப்புறம் பிஜேபி என்ன பண்ணும்?
ம்.
என்னங்க பண்ணும்? Prashant Kishore போட கண்டெஸ்ட் பண்ண வச்சுட்டு இருபத்தி மூணு சதவீதத்தை அவர் கொடுத்துட்டு போயிட்டா அப்புறம் பிஜேபி எப்படி ஜெயிக்குவாங்க? எனவே வந்து Prashant Kishor வந்து பிஜேபியுடைய கையால், எனவே பிஜேபி கூப்பிட்டு ஒழுங்கா இருந்துக்கோ, நீ வந்து விலகிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதனால போயிருப்பாரு. இதெல்லாம் கட்டமைக்கப்பட்ட பிம்பங்க. இடைத்தேர்தலில் ஜெயிக்க முடியாதான், இடைத்தேர்தலில் டெபாசிட் போனவன் எப்படிங்க இருபத்தி மூணு பர்சன்ட் வாங்குவான்? சி இந்த சி ஓட்டுற கருத்து கணிப்பு, இந்த கருத்து கணிப்பு போடுற சர்வே, இதெல்லாம் வந்து நம்ம நம்புறதுக்கு மக்கள் ஒன்றும் இழித்தவாயர்கள் அல்ல. இதெல்லாம் எப்படி நடக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். இவர்கள் எந்த அளவிற்கு ஊடக விளம்பரம், ஊடகத்தின் மூலமாக இவர்கள் பண்ணக்கூடிய பிரச்சாரம், இது எல்லாமே வந்து ஃபண்டட் பிரச்சாரம், மன பணத்தை கொடுத்து நடத்தப்படுகிற பிரச்சாரம், பணத்தை கொடுத்து எடுக்கப்படக்கூடிய சர்வே, இந்த அத்தனை சர்வேக்களும் மக்களை திசை திருப்பதற்கும் ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி அதை மூலமாக வெற்றி மக்களது மதில் மேல் பூனையாக இருக்கக்கூடிய மக்களது எண்ணங்களை திசை திருப்புவதற்கும் பயன்படுமே ஒழிய இதன் மூலமாக எந்த விதமான நன்மையும் மக்களுக்கு பயன்பெறாது. இவர்கள் ஏற்கனவே இவர்கள் வந்து பீகாரிலே ஜெயிக்க வேண்டும் என்று அமித்ஷா முடிவெடுத்து விட்டார். எனவே அவருக்கென்று எலெக்ஷன் கமிஷன் ஓட்டு திருட்டுக்கு துணையாக இருக்கிறது. இதை மாற்றாதவரை இது இதுல இதுல ஒன்றும் பெரிய ஜனநாயகத்தினுடைய வெளிப்பாடு தன்மை இங்கு நிலைநிறுத்தப்படும் என்பதெல்லாம் நம்பு நம்பினால் நம்மளை போல ஒரு முட்டாள்கள் யாரும் இருக்க மாட்டார்கள்.
நீங்க அழுத்தம் திருத்தமா நீங்க ஒவ்வொரு முறையும் சொல்றீங்க ஓட்சோர் ஓட்சோர்னு சொல்லி, இதுல அப்பட்டமான ஓட்சோர் இருக்கு, அதுலதான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? எழுபத்தஞ்சு லட்சம் மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து அக்கௌண்ட்ல போடப்பட்டிருக்கு பீகார்ல. கடந்த அந்த காபந்து சர்க்கார் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரை, ஒரு மாசத்துல ஒரு லட்சம் கோடிக்கான அந்த நலத்திட்ட உதவிகள் பீகார் மாநிலத்திற்கு மட்டும் மத்திய அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் சொல்லக்கூடிய மேனிபுலேஷனை நம்பி இப்ப பாஜக வந்து நம்பி இருக்கும்னா, ஏன் இந்த மாதிரியான இவ்வளோ அழகான அ கவர்ச்சிகரமான பத்தாயிரம் ரூபாய் குடுக்கணும்னா சாதாரண விஷயம் இல்ல சார். இவ்வளோ பேருக்கு எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மாஸ் லெவல்ல குடுக்குறாங்கல்ல.
ஏங்க மேனிப்புலேஷன் பண்ணி ஜெயிச்சா அதுக்கு இல்ல இல்ல மேனிப்புலேஷன் பண்ணி ஜெயிச்சா அதுக்கு ஒரு ரீசன் வேணும்ல. பத்தாயிரம் ரூபாய் நாங்க போட்டதுனாலதான் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லணும்ல. அதை வந்து நம்புற மாதிரியா பண்ணணும்ல. நீ ஓட்சோர் ஏன் பண்றான், ஓட்சோர் ஏன் பண்றான்? இவிஎம் வச்சு ஜெயிக்க முடியாதா? அறுபத்தேழு லட்சம் பேரை நீக்கினான், ஏன் இருபது லட்சம் பேரை சேர்த்தான் சொல்லுங்க? இது சேர்த்ததுனால, ஓட்சோர் நீக்கினதுனால, சேர்த்ததுனால அவரு டில்ட் ஆஃப் பேலன்ஸை கிரியேட் பண்ணி பத்தாயிரம் ரூபா கொடுத்தோம் நாங்க, மக்கள் எங்களுக்கு நம்பி ஓட்டு போட்டிருக்காங்கன்ற ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணணுங்க. ஜெயிச்சாலும் அதாவது நம்ம இது வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, டே நம்ம வந்து பந்தா பண்றோமோ பீலா விடுறோமோ அதெல்லாம் இல்லடா, ஆனா மக்கள் நம்புற மாதிரியா பண்ணணும்டா அப்படின்னு சொல்லுவார் ஒரு படத்துல. அது மாதிரி வந்து மக்கள் நம்புற மாதிரியா பண்ணணும். பொய் சொல்றோமோ பீலா விடுறோமோ, ஆனா மக்கள் நம்புற மாதிரியா பீலா விடணும்டா, அப்பதான்டா ஜெயிக்க முடியும் அப்படின்னு இல்ல. அது மாதிரி வந்து மக்கள் நம்பணும் அப்படின்னா நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம், நாங்க வந்து இது ஒரு லட்சம் கோடி உதவித்தொகை கொடுத்தோம், அதனால மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற இவிஎம் மானிப்புலேட் பண்ணா கூட அது பண்ணாதான் ஜெயிக்க முடியும். ஏன் தமிழ்நாட்டுல இவ்வளவு தகுடு பண்றாங்க முப்பத்தொன்பது பர்சன்ட்?
ம்.
ஏன் விஜய் விஜய் வந்து இன்னைக்கு கொலைகேஸ்ல மாட்டி சிபிஐ விசாரணை கேட்காமலேயே உத்தரவிட்டு இன்னைக்கு கையில இழுத்து வச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம், எது காரணம்? ஏன்னா மக்கள் மூணு பேரும் சேர்ந்தா ஜெயிச்சிருவாங்கன்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பிம்பத்தை கிரியேட் பண்ணா தான் நீங்க இவிஎம் வச்சு மேனிப்புலேட் பண்றதும் எலெக்ஷன் கமிஷன் ஓட்டு சோரி பண்றதும் ஓட்டு திருட்டு பண்றதையும் மக்கள் நம்புவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே.
அப்ப நான் இது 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 கூட தெரியாமையா வந்து பிஜேபி காரன் இருக்கான்னு பாக்குறீங்க. அதெல்லாம் வந்து அமித்ஷா வந்து தெளிவான கணக்கு போட்டு செய்யக்கூடியவர். நம்ம வந்து நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிட்டு நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது சம்பந்தமா லீகல் ஃபைட் இன்னும் வரைக்கும் தொடர்ந்து தான் இருக்கு. உச்சநீதிமன்றத்துல இதுக்குண்டான ஹியரிங் சிக்ஸ்டீன்த்துக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நாளைய தினம் வந்து அது அதுக்குண்டான விசாரணையும் வர இருக்கிறது. அப்படி விசாரணைக்கு வரும்பொழுது ஒரு தீர்வு எட்டப்படுமா? இவ்வளோ மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு. இப்போது அ தெளிவான ஒரு ச இதையும் கேட்டிருந்தாங்க. ரெக்கார்டையும் கேட்டிருந்தாங்க. இப்ப நாற்பத்தி ஏழு லட்சம் பேர வந்து அ நீக்கியிருக்கீங்க. கூடுதலா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர நீக்கி சேர்த்திருக்கீங்க. அது சம்பந்தமான தெளிவான ஒரு ரெக்கார்ட குடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அபிடவிட்ட தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றமும் கேட்டிருந்தாங்க. இப்போ இது பல இது வந்து அப்பட்டமா நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல இவ்வளவு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு. இவ்வளவு மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் ஏற்கனவே கூறிவிட்டது. நாங்கள் ரத்து கூட செய்ய நாங்கள் தயங்க மாட்டோம் என்று சொல்லி. ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து தள்ளி போய் கொண்டே இருக்கிறது இதனுடைய இறுதி விசாரணையும், அதேபோல இறுதி தீர்ப்பும். நீங்க எப்படி எதிர்பார்க்கிறீங்க? இறுதி தீர்ப்பு வந்து ஏதேனும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா? அல்லது சிலர் இன்னும் கணிக்கிறாங்க, பீகார் எலக்ஷன்லாம் நம் நம்ம எதிரே பார்க்க முடியாது. தேர்தல் முடிஞ்சு அடுத்து நம்ம அஞ்சு மாநில தேர்தலே வந்துரும் இவங்களுடைய தீர்ப்பு வர்றதுக்குள்ள அப்படின்ற மாரிலாம் சொல்றாங்க. உங்களுடைய நிறைவான கருத்து.
அது உண்மைதான், அது உண்மைதான். அது சுப்ரீம் கோர்ட் கேட்டா கொடுத்துருமா நான் எலெக்ஷன் கமிஷன்? சுப்ரீம் கோர்ட் கேட்டதெல்லாம் செஞ்சிருச்சா எலெக்ஷன் கமிஷன்? சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு?
ஆதார் சேர்க்கணும்னு சொல்லுச்சு.
ஆதார் கார்டை வந்து நீ ஒரு நாள் ஆவணமா, முக்கிய ஆவணமா எடுத்துக்கணும்னு சொல்லுச்சு ஆதார் அட்டையை. அந்த ஆதார் அட்டை வந்து நீ கொடு, நான் எடுத்துக்கிறோம், ஆனா பன்னெண்டு ஆவணத்துல ஏதாவது ஒண்ணு கொடுத்தாதான் ஆதார் அட்டையும் எடுத்துக்கோன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் அதை ஒண்ணும் இல்லாம நீர்த்து போக செஞ்சா இல்லையா? சுப்ரீம் கோர்ட்டு கேட்டா கொடுக்கறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன இண்டிபெண்டன்ட் எலெக்ஷன் கமிஷன் நினைச்சீங்களா? இது மோடியினுடைய எலெக்ஷன் கமிஷன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அகில உலக பவர் பெற்ற வானளாவிய அதிகாரம் பெற்ற எலெக்ஷன் கமிஷன். சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் பயப்படாது. நீ எஸ்ஐடி நீ வேண்ட விசாரணை பண்ணு, தீர்ப்பு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு. எஸ்ஐடி நடக்கும், எக்ஸ்க்ளூஷன் நடக்கும், இன்க்ளூஷன் நடக்கும், பிஜேபி ஜெயிக்கும், இவிஎம் மேனிப்புலேஷன் நடக்கும். இது செய்யும்ன்ற நிலையில போகும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அங்க வேலையே கிடையாதுங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு பவரே கிடையாதுங்க. சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து சரியான கேள்விகளை கேட்டிருந்தால், சரியான வாதங்களை வைத்திருந்தால், சரியான குட்டு குட்டு இருந்தால், சரியான தீர்ப்பு கொடுத்திருந்தால் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் தான் தோன்றித்தனமாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அன்றைக்கு தான் தோன்றித்தனமாக நடக்கிறது. சுப்ரீம் கோர்ட் கே கேட்கிற எதையும் தரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறது. அதையும் ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய நிலையில் தான் சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது, நீங்க இங்க சர்வாதிகார ஆட்சி நடக்கும் பொழுது, இங்க ஒற்றையாட்சி நடக்கும் பொழுது, சர்வாதிகார ஆட்சி நடக்கும் பொழுது, நீங்க வந்து இங்க ஜனநாயகத்திற்கு இடமில்லை, ஜனநாயகத்திற்கு மதிப்பு இல்லை. அவ்வளவுதான்.
அ நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி.